ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாருங்கள், சூப்பரான ஒரு தொட்டி குயிக்காக ஒரு ஒன் ஹவரில் வந்து அழகாக அழகாக செட் பண்ணிட்டேன் பாருங்கள். இதை ஜஸ்ட்டு ஒரு ஒன் ஹவரில் இவ்வளோ அழகான தொட்டி வந்து ஹேங்கிங் பிளான்ட் மாதிரி பண்ணிட்டேன். இது வந்து பா கீழே வந்து குருவியெல்லாம் கொடுத்துட்டோம். குருவி கொடுத்துட்டு சும்மாவே போட்டு வச்சுருந்தேன். போகிறப்ப பா வர்றப்பெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இது சும்மாவே இருக்குதே, இது என்ன வ இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது சரி டக்குன்னு ஒரு சின்ன யோசனை, இது மாதிரி பண்ணால் என்ன அப்படின்ட்டு உடனே கிடுகிடுன்னு ஓடி போயிட்டு பெயிண்ட் எடுத்துகிட்டு வந்தேன். பெயிண்ட் பார்த்திங்கன்னா இதை நானே தான் ஒரு ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணி இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு டார்க் கலர் வந்தது. சரி ஓகே இதை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி ஒரு டிசைன் போடுவோம்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வாஷ் பண்ணி அதை வந்து பெயிண்ட் பண்ணி அதுக்கப்புறம் டிசைனுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பண்ணும்போது யோசிச்சுட்டே இருந்தேன், இது நல்லா இருக்குமா இருக்காதா அப்படி யோசிச்சுட்டே தான் வந்து பெயிண்ட் பண்ணேன். பண்ணிவிட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு அப்படியே ரொம்ப ஒன்று ஒன்றும் பார்த்து கேர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி டிசைன் போட்டேன். இது டிசைன் போடும்போதே ஒரு பானை வந்து கீழே விழுந்து உடஞ்சி போயிடுச்சு. சரி பரவாயில்ல, இது இதுக்கு மேலே வந்து கேர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணுவோம். நம்ம நம்ம Terrace garden வந்து சூப்பராக இனிமேட்டு அழகாக ஆக்கலாம். ஒன்று ஒன்றும் வந்து யூனிக்காக பண்ணலாம். மைண்டுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்கிற அளவுக்கு மாடி தோட்டம் இருக்கணுன்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் சின்ன சின்ன வேலைகள்லாம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து ஏதோ ஒரு வேலைன்னு செஞ்சிட்ருப்பேன். இந்த கீழே இருக்கிற கார்டன்லையாக இருக்கட்டும், மாடியில் இருக்க கார்டன்லையாக இருக்கட்டும், வீட்லேயும் ஒர்க் பண்ணிவிட்டு சமையல் பண்ணுறதா இருக்கட்டும், வீடு க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே வச்சுக்கிட்டு தான் நான் வந்து அப்பப்போ கேப் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பெயிண்டிங் வேலையும் பார்க்க ஆரம்பிப்பேன். எனக்கு வந்து பெயிண்டிங் வேலைன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு அந்த ஃப்ரீ டைம் வந்து என்ன பண்ணுவேன்னாக்கா யூஸ்ஃபுல்லாக ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நினப்பேன். ஒன்று தையல் தைப்பேன், என்ன கிழிஞ்ச துணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு க தையல் தைக்கிறதா இருக்கட்டும், தலகாணி உரம் தைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பெயிண்டிங்கை வீடு ஃபுல்லுமே கிறுக்கி வச்சுருப்பேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் லவ்வர், அவ்வளோ ஒரு அதாவது எனக்கு பெயிண்ட் வருமா பெயிண்டிங் வருமா அப்படின்னு கூட நான் யோசிப்பேன் நிறைய டைமில். ஆனால் நான் வந்து வாலில் வந்து நிறைய ஹால்லேயும் சரி வெளியிலையும் சரி பெயிண்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்து எல்லாருமே நின்று கேட்பாங்க. இத்தனைக்கும் நான் சொல்லக்கூட மாட்டேன், நின்று கேட்பாங்க, இது ரொம்ப அழகாக இருக்குதே, நல்லா இருக்கே, தூண் நல்லா இருக்குதே, இந்த வால் நல்லா இருக்குதே அப்படிங்கும்போது அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும். ஆஹா, நமக்குள்ளே இவ்வளோ ஒரு திறமெல்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்குதா, ஓகே அப்படிங்கிற மாதிரி அதுலேயே ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு ஒரு மூணு மாதம் வீடு ஃபுல்லுமே பெயிண்ட் பண்ணேன். அப்புறம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இடமே கிடையாது, ஏன்னா எல்லாமே அடித்து முடிச்சிட்டேனே. அதனால வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இடமே இல்லாமல் அப்படியே கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒன்று ஒன்றா பழைய பொருள் எங்கே இருக்குது அது இதுன்ட்டு பார்த்துட்டு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு அதை டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டு அதில் ஃபுல்லாக மூழ்கிட்டேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி கட்டியிருக்கேன்னா இது மாதிரி கட்டிட்டு ஒன்றொன்னா நின்று கட்டும்போது இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு பானை டமால் டமால் டமால்னு உடஞ்சிருச்சு. ஏன்னா இதை கீழே வச்சும் கட்ட முடியாது, மேலே வந்து ஹேங்கிங்கில் வச்சுட்டு நின்றுக்கிட்டே தான் கட்டுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து அந்த கயிறு வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறனால பட்டு பட்டு பட்டுன்னு உடஞ்சிருச்சு. ஒரு வழியாக அதுக்கு ஓரளவு செட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா குப்பை தொட்டி இதுவுமே பார்த்தீங்கன்னா எடைக்கு தான் போடலான்னு வச்சுருந்தேன். சரி இதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயுமே பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இனிமேட்டு பாருங்கள், இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக எங்கெல்லாம் பெயிண்டிங் இருக்கோ, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இருக்கோ, எல்லா இடத்தையும் பெயிண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஒன்ஸு வந்து தொடமாட்டேன், தொட்டா விடமாட்டேங்கிற மாதிரி இப்போ பெயிண்ட் மேலே கை வச்சிட்டுனாக்கா இது அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். அது எப்போ வந்து முடியும்? பெயிண்ட் டப்பாலாம் ஃபுல்லாக காலியானால் தான் முடியும். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டப்பா பெயிண்ட் வாங்கி வாங்கி நான் ஸ்டாக் பண்ணி எதுக்காவது அடிக்கலான்ட்டு வச்சுருப்பேன். அதனால் சரி ஓகே ஒன்றொன்னா பார்ப்போம் வேலை அப்படின்ட்டு இன்னையிலேருந்தே ஒர்க்க ஆரம்பிச்சிட்டேன். பானையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கீழே வேஸ்ட்டு பானையெல்லாம் பெயிண்ட் அடித்து அதையுமே வந்து வே எக்ஸ்ட்ரா இருக்கிற பானையை கார்டனில் வரிசையாக வச்சு அதில் கொஞ்சம் பிளான்ட் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி களைச்செடி எடுப்போம்னு சொல்லிட்டு மேலே அப்படியே கொஞ்சம் உட்காந்துட்டேன். அப்படியே நம்ம மாடி அப்படியே உட்காந்து பார்க்குற அந்த சுகம் இருக்குது பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து அந்த பிளான்ட்டை பார்த்துக்கிட்டே இருந்தால் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும்னு தோணும். அப்புறம் சரி கொரியர் வந்திருக்குன்னு சொன்னாங்களேன்ட்டு நான் கீழே வந்துட்டேன். இனிமேல் இனிமேல் என்னோட தோட்டத்தில் நெய் மிளகா கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த ஒரு பாடுபடுத்திடுச்சு இந்த நெய் மிளகா. ஏன் சொல்கிறேன்னாக்கா நிறைய நான் இன்னும் அந்த அது ஒரு ஸ்டோரி பார்த்துக்கோங்க. இந்த நெய் மிளகா சீட்ஸு நான் ரெண்டு வாட்டி வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு வாட்டியுமே எனக்கு வந்து கண்டிப்பாக வரவே இல்லை. சரி ஓகே போனால் போதும், அது வராட்டி போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளை நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க அவங்க ஒரு வாட்டி அனுப்புனாங்க, ஒரு ஒன் இயர்க்கு முன்னாடி அனுப்புனாங்க. அதுவுமே எனக்கு வரல. சரி ஓகே அது வரலையா, அடுத்து வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட நெய் மிளகா வேணுமான்னு அவங்களா கேட்டாங்க. எனக்கு அனுப்புங்க, கோடி புண்ணியமாக இருக்கும், ஏன்னா வளர்க்க ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுமே மூணு செடி, ஒன்று இல்லை மூணு செடி அனுப்பி கொடுத்தாங்க. அதையுமே நான் என்ன பண்ணேன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுட்டு அங்கேருந்து எடுத்துக்கிட்டு நான் இங்கே கொண்டு வர நேரத்தில் அந்த ஃபுல்லாக அந்த மண்ணெல்லாம் அந்த வேரில் இருக்கிறதெல்லாம் கொட்டி போயிடுச்சு. அப்படியுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக நட்டு வச்சு தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி வளர்த்திட்டு இருந்தேன். அது அப்படியே காஞ்சி போச்சு. ஏன்னா அந்த வேரில் இருக்க மண் போனதுமே காஞ்சி போயிடுச்சு. சரி ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது, இதோட நெய் மிளகா வேணான்னு. திரும்ப அவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அனுப்புன சிஸ்டரே என்ன ஆச்சு சிஸ்டர், நெய் மிளகா வருதா? இல்லை சிஸ்டர் அப்படின்னதுமே திரும்ப ஒரு வாட்டி வந்து அவங்க ஐம்பது ரூபா எனக்கு கொரியர் சார்ஜ் ஒவ்வொரு வாட்டி அவங்க எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
இந்த வாட்டியுமே எனக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அனுப்பி கொடுத்தாங்க. ஆனால் பாருங்கள், இந்த வாட்டி எனக்கு வர்றதுக்கு மூணு நாலு நாள் ஆகிப்போச்சு. அந்த மேலெல்லாம் கருகி போய் இருந்தது, அந்த காம்பு மட்டும் இருந்தது. சரி நட்டு வச்சு பார்க்கலாம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே வச்சுருக்கேன். அதையுமே கேர்ஃபுல்லாக வந்து இன்றைக்கி நட நடணும். ரெண்டாவது நம்ம தோட்டம் கீழே இருக்கு இல்லையா, அந்த தோட்டத்தில் நிறைய மாங்காங்க ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக அங்கங்கே இருக்குது. ஆனால் எல்லாம் ஹைட் ஹைட்டாக இருக்குது. நானும் சரி என்ன பண்ணுறது, இதை பறிக்கிறதுக்கு ஆளே இல்லையே, சுற்றி பீகார் பசங்க தான், அவங்களெல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் விடக்கூடாது, கொஞ்சம் பயம்தான் எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணினேன், சரி யாரையும் கூப்பிட வேணாம், நம்மளே வந்து ஏறி பறிச்சிடலான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து ஒரு லேடர் எடுத்துகிட்டு வந்து ஏறி பார்த்தேன், எட்டலை. திரும்ப என்ன பண்ணுனேன்னா ஒரு டேபிள், அந்த டைனிங் டேபிள் மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து அதுக்கு பக்கத்தில் சேரை வச்சு அந்த லேடரை தூக்கி மேலே வச்சு அது மேலே ஏறிட்டேன். ஏறுறதெல்லாம் ஏறிட்டேன், இறங்க தாங்க தெரியல. இறங்க தெரியாமல் திட்டக்கட்ட ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டேன், எங்கள் வீட்டுக்காருக்கு கேட்கவே இல்லை. பறிக்கிறதெல்லாம் மேலே பறிச்சுட்டேன், மரத்து மேலே ஏறி நின்று பறிச்சுட்டேன். கீழே இறங்கலான்னு பார்த்தா தட தட தடன்னு ஆடுது. விழுந்தோன்னா செத்தோம், காலி ஆகிடுவோன்னு சொல்லிட்டு அப்படியே மேலேயே நின்றுக்கிட்டே இருந்தேன். மேலேயே இருக்கிற மாங்காவெல்லாம் பறித்து பறித்து வரிசையாக அடுக்கிக்கிட்டு இறங்க முடியாமலே ஒன் ஹவர் கிட்ட நின்றுருப்பேங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா எங்கள் வீட்டுக்காரை கூப்பிட்டா அவருமே வரல. சரி மெதுவாக மெதுவாக எப்படியாவது இப்படி திரும்பி இறங்கலாம் அப்படி திரும்பி இறங்கலான்ட்டு கரெக்டாக திரும்பி இறங்குற எ பாதி தூரம் இறங்குனதுக்கப்புறம் விழுந்துட்டேன். இது மாதிரி ரிஸ்க்கான வேலையிலலாம் நம்ம வந்து தலையிடக்கூடாதுன்னு மைண்டுக்கு வந்து தெரியுது, நமக்கு வயசாகி போச்சு, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு. ஆனால் என்றும் பதினாறுன்னு தானே நம்ம மனசு இருக்கும். உடம்புக்கு தானே வயசாகி போச்சு, மனசு எப்போவுமே வந்து பதினாறு வயசு என்ன மாதிரி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் தான் எனக்கு. இந்த மாதிரியெல்லாம் அடிபட்டாதான் ஓஹோ நமக்கு வயசாகி போச்சு, இனிமேல் இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு புத்தி வந்து உரைக்குது. ஆனாலும் நம்ம சும்மா இருப்போமா? அந்த வயசாகி போச்சுனாக்கா கம்முன்னு இருக்கணும் ஒரு பக்கமாக. அந்த விட்டுட்டு இப்போ அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு எதுலையாவது போய் திரும்ப திரும்ப பொத்து பொத்து பொத்துன்னு உழுவுறது, திரும்ப அதே வேலையை தான் செய்வேன். எனக்கு என்னென்னா இப்போ எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிற தைரியத்தில் ஏறிட்டேன். சப்போஸ் எங்கள் வீட்டுக்காரர் இல்லாத நேரம் க கீழே விழுந்து காலை கையை உடச்சிக்கிட்டா கண்டிப்பாக யாரும் வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன். அதாவது என் கை நல்லா இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு நல்ல எனக்கு நல்லது. இல்லைன்னா ஒன்று ஒன்றுக்கும் கண்டிப்பாக யாரையும் எதிர்பார்க்கவும் முடியாது, எதிர்பார்க்குற சூழ்நிலையும் எனக்கு இல்லை. அடிபட்டுருச்சுன்னா எங்கள் வீட்டுக்காரர் அங்கே இருப்பார், என் பொண்ணோ சின்ன பொண்ணு விழுந்தன்னா உதவி பண்ணுறதுக்கெல்லாம் ஆள் இருக்க மாட்டாங்க. நல்லா விழுந்தாளா அப்படின்னு ஹாப்பியாக இருக்கிறவங்க தான் இருக்காங்க. அதனாலேயே நான் என்ன பண்ணுறது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிறது. நமக்கு முடியலன்னா கண்டிப்பாக வந்து யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு எனக்கு நல்லாவே தெளிவாக தெரியும். இருந்தாலும் சரி ஓகே, நமக்கு இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னாக்கா, மைண்டு வந்து டிப்ரெஷன் இல்லாமல் இருக்கும். நம்ம வீடை பார்க்கும்போது ஒரு ப்ரெசண்ட்டாக இருக்கும். நல்லா பார்க்கும்போது, ஓ! நம்ம நீட்டாக இருக்குது வச்சுருக்கோமா. எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு பிடிக்காது. என்ன விஷயம்னு கேட்டிங்கனாக்கா, சமையல். அது வந்து நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கணுமாங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் என்னோட சமையல் மாதிரி யாருமே அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ சூப்பராக சமையல் பண்ணுவேன். எனக்கு தெரியாத டிஷ்ஷுன்னு ஒன்று கூட கிடையாது. புதுசு புதுசாக இப்போ பெயிண்டிங்கில் எப்படி புதுசு புதுசாக நான் பண்ணுறேனோ அதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பயங்கர டேஸ்ட்டாக சமையல் பண்ணுவேன். ஆனால் என்னென்னா சாப்பிட்றதுக்கு ஆள் இருக்காது. சாப்பிட் ஃபுட்டெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் என்னன்னாக்கா நானே சமைச்சு நானே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். என் பொண்ணு பார்த்தீங்கன்னா அரை இட்லி ஒரு இட்லி சாப்பிட்ற கேஸு. அதனால் மே ரிஸ்க் எடுத்து சமைக்க மாட்டேன். என்ன இருக்கோ, தயிர் சாதமோ ரச சாதமோ சாம்பாரோ என்ன இருக்கோ அதை மட்டும்தான் சாப்பிடுவேன். ஒரு வழியாக அடிபட்டு எல்லா மாங்காவும் பறித்து அந்த கூடையிலையும் போட்டுட்டேன். இப்போ அதை எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டு இது பழுக்க பழுக்க சூப்பராக வந்து சாப்பிட போகிறேன். பாதி வந்து ஊறுகாய் போட போகிறேன். இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? பழுத்தாலும் அவ்வளோ ஒரு தேன் சுவையாக இருக்குங்க இந்த மாங்காய். அவ்வளோ நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. அவ்வளோ ஒரு வாசமும் டேஸ்ட்டும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நார் இருக்கும், குட்டி குட்டியாக நார் இருக்கும். அதே மாதிரி நான் இதை என்ன பண்ணுவேன்னா ஊறுகாவும் போட்டுருவேன். ஊறுகாய் போட்டேன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு அவ்வளோ ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிக்குவேன். இதில் இதை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நான் வச்சுருவேன். வச்சுட்டு பழுக்க பழுக்க அப்படியே நமக்கு வேட்டை சூப்பரான வேட்டை தான். எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வீட்டில் ஒரு நாலு மரம் ஒரு பத்து செடி நமக்கு தேவைக்கான செடிகளை வந்து வளர்த்து நம்ம வந்து அதுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி அதில் சாப்பிட்ற சுகம் இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு எதுக்குமே ஈடு ஈடு இணையே கிடையாது. ஓகே, பாய் நண்பர்களே.